வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி நான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செஞ்ச இனிப்பு கொழுக்கட்டை பார்க்கலாங்க. விநாயகர் சதுர்த்திக்கே செய்யணும்ட்டு இல்லை, எப்போ வேணாலும் செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நெய் சேர்த்துருக்குறோம். வறுத்து வச்ச பாசிப்பருப்பு, வறுத்து ஊற வச்ச பாசிப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்துக்கிட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அது ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் இருக்குங்க, அந்தளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விடலாங்க. இப்போ வந்து வெல்லம், மண் இருக்கும்னா வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி அப்புறம் வடிச்சுக்குங்க. வடித்து விட்டுக்கலாம் கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி. இப்போ வந்து எங்கள் வெல்லம் இது இருக்காது, மண் இருக்காது, அதனால் நான் அப்படியே போட்டு தண்ணி கொஞ்சமாக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது மெல்ட் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் மீதி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு தான் எடுத்துருக்குறேங்க, சின்ன கப்பில். அந்த எந்த பாத்திரத்தில் எடுக்கிறோமோ அதே பாத்திரத்தில் 2.25 தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குங்க இனிப்பு கொழுக்கட்டைக்கு. நான் அப்படி தான் வச்சேன். மாவு வந்து நம்ம போடும்போது கொஞ்சம் நிறுத்திக்கலாம், கெட்டி ஆகுதுன்னா உடனே நிறுத்திக்கலாம். இது வந்து பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், பயப்பட தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கப்பு மாவுக்கு 2.25 தண்ணி எடுத்துங்க. வெல்லம் மெல்ட்டாகி வர்றதோடு சேர்த்து இந்தளவுக்கு வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே அரிசி மாவை போட்டு கிளறலாம். அடுப்பில் வச்சுட்டே கிளறலாம். கெட்டி ஆகும்போது நிறுத்திக்கலாம். மாவு கொஞ்சம் இருந்தால் கூட நிப்பாட்டிக்கலாம். கொழுக்கட்டை மாவு இது. கொழுக்கட்டை மாவில் செஞ்சால் தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம், அந்தளவுக்கு தான் நான் போடுவேங்க. கொழுக்கட்டை மாவு கடையில் வாங்கினது தாங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். கெட்டி ஆயிடுச்சு நல்லா. அதுக்கப்புறம் கொண்டாந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சு அப்படியே அச்சில் வச்சு எடுக்கிறோம். ஒன்றுமே ஆகாதுங்க, கையில் ஒட்டாது, பிசு பிசுன்னு இருக்காது, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதுக்கப்புறம் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. 2 தட்டுலையுமே வச்சுருக்கிறேன் நான். கொஞ்சம் தண்ணி சூடானதுக்கப்புறம் வைக்கணும். பாருங்கள், சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை வெந்து எடுத்துட்டேங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்தது. ஏலக்காய் தூள் போட்டுக்குங்க. ஏலக்காய் தூள் போட்டேன், சொல்ல மறந்துட்டேன். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும். அந்த கிளறமலங்க அப்போவே சேர்த்துக்கணும். சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.